ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள், விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னிரு ராசிக்கு காணவிருக்கிறோம். தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது. அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது. இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்துல சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க. இந்த விசுவாவசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமா இருக்கும். கோடைமழை வந்து நன்கு பொழியும், காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறும்னு சொல்றாங்க. தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும், பங்கு வர்த்தக விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும், விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த வருடம் வந்து ஆஹ் விரயம் வந்து கம்மியா இருக்கு, அதனால எல்லார்கிட்டயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும். இவ்வருடத்துல வந்து ஆஹ் மருத்துவ செலவுகள் அதிகமாகும். ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியா இருக்குது, ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால எப்பவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்துல டைஜஷன் பிரச்சனை, முழங்கால் மூட்டு வலி, ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமான கோளாறு, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் வந்து நிறைய நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்வது, உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது, கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடணும். அதே போல் கொள்ளு, நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையலில் சேர்த்துக்குவது, இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது, புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவானும், கன்னியில் கேது பகவானும், புதன் சனி சுக்கிரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகறாங்க. இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவுல காணவிருக்கிறோம். தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்குது. ரிஷபராசிக்கு இந்த வருடம் வந்து மிக அருமையான வருடம். நிறைய வந்து நல்ல பலன்கள், சாதகமற்ற பலன்கள் நடைபெறும் அப்படின்லாம் நிறைய பயமுறுத்தினாலும் இதை கடந்து வாழ்வில் சாதிக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசின்னு சொல்றோம். ஏன்னா கிரகங்களின் அமைப்பு நகர்வுகள் அந்த ராசிக்கு ரொம்ப ஆப்டா ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பதினொன்னுல எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் நன்மை செய்யும். இந்த பதினொன்று வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு லாபத்தை தரக்கூடிய இடம்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இவங்களுக்கு யோகரான சனீஸ்வர பகவான் பதினொன்னுல அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் நிறைய நான் என்னுடைய பதிவுகளை சொல்லுவது என்னவென்றால், இந்த சனி வந்து பதினொன்னெல்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. நல்லா வந்து வாழ்ந்துட்டேன், மனநிறைவா வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா சனினாலே name, fame, health, wealth, authority, successful survival அதையும் சொல்லக்கூடியது. கண்ணை மூடி கண்ணை திறக்கணும்னா சனி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் அந்த மாதிரி சனி உங்களுக்கு ரொம்ப அருமையாக அமர்ந்திருக்கு, ராசியே பார்க்குறாரு. அப்போ எப்பேற்பட்ட பேர் புகழ் அங்கீகாரம், நான் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்ற கூடிய ஆளுன்னா இந்த காலகட்டம் மிக பெரிய சாதனைகளை வந்து செய்ய போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உழைப்பு மட்டம் தளராமல் ஊக்கமுடன் போடும்பொழுது மிகப்பெரிய அசாதாரண வெற்றியை பெற்றுடுவீங்க. இந்த காலகட்டம் நிறைய பணம் வரும். ஏன்னா குரு நல்ல ஸ்தான பலத்தோட உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறார். ரெண்டுல உட்காரும்போது சில்லறை பணமா அன்னாட செலவுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோமா, காசு கிடைக்குமான்னு அந்த பாக்கெட்டை வந்து தடவி தடவி பார்ப்பேன். இப்ப கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர் ஆயிடுவீங்க. குரு பொறுத்த வரைக்கும் கட்டுப்பணம் முடியும். நேற்று வரைக்கும் பார்த்தேங்க, அவன் வந்து அந்த ஒரு சைக்கிளுக்கு வாடகை கூட கொடுக்க முடியலங்க. இன்னைக்கு பார்த்தா ஆடிக்காரில் பெரிய அம்பானி மாதிரி வந்து இறங்குறான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் யோகம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். யோக கிரகம் வந்து இப்போ ராகுவோட கூட்டணி வைத்திருக்குது. அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த லாட்ரி, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் இந்த ஒரு அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில் இருக்கிறவங்க, ஒரு அறிவுபூர்வமாக ஒரு தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு கெயின் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், நல்லா வந்து ஒரு பொன் பொருள் சேர்க்கை, உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகுவது, நல்லா வந்து ஒரு தொழில் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சாதனைகளை செய்யக்கூடியது, உங்கள் தனித்திறமை வெளிப்படக்கூடிய இடம் சொல்லிடலாம். இது வரைக்கும் உடல்ல வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். தசா புத்திலாம் சிறப்பு இல்லைன்னா ஆரோக்கிய குறைபாடையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு டைஜஷன் சார்ந்த பிரச்சனை இருக்கும். அதே போல் நம்மளுக்கு ஒரு இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியமாகவும் ஆகும். ஒரு சிலருக்கு உடல் பாதிக்கும், ஆரோக்கியமா இருக்குதுன்னு சொல்றீங்க, எனக்கு உடல் பாதிக்குதுன்னு கேட்கும்போது அந்த தசா புத்திகள் சிறப்பாக இருக்காது. அதை மட்டும் பண்ணால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா எட்டு பதினொன்னுக்குரியவர் வந்து நம்ம ரெண்டில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. கூட சனியுடைய பார்வையும் அந்த இடத்துல இருக்குது.
தீர்த்து குடிச்சிரும். தீர்வை கொடுக்கக்கூடியவர், நம்மளுக்கு இது வரைக்கும் இருந்த வலி வேதனைகளை நடக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடியவர் நம்முடைய சுய ஜாதகத்தில் இருக்கும்போது அப்போ அதனால கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கேர் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரிஜினல் சக்கரை ஒரிஜினல் பன்னெண்டு விரயத்துல வந்து இங்க சனீஸ்வர பகவான் உட்கார்ந்தனால டேக் கேர் அப்படின்னு வந்து கொஞ்சம் இங்க ஸ்ட்ராங்கா வலியுறுத்தப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் நிறைய வந்து என்ன சொல்றீங்க, உங்களுக்கான ஒரு தொழில் இது வரைக்கும் பேர் புகழ் அங்கீகாரம் இல்லைன்றவங்களுக்கு நல்லா சிறப்பாக வந்து ஒரு பேர் புகழ்லாம் கிடைப்பது, நல்லா வந்து வருமானம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வந்து ஒரு அழகுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வாக்கால் தொழில் செய்பவங்களுக்கும் சரி, ரொம்ப அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு அந்நியர்லாம் திடீர்னு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. வேற்று மொழி மதம் பேசுபவர்கள், அவர்களால் ஒரு ஆதாயம் கிடப்பதெல்லாம் ரொம்ப அரு அருமையாக இருக்கும், அமேசிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தெரியா வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது ரிஷபத்துக்குன்னா. அப்புறம் ரிஷபம் என்ன செய்யலாம், உழைப்பை ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப தீவிரமாக போடும்பொழுது உங்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாய் உங்களை அனைத்து வகையிலையுமே ரொம்ப, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜாக்பாட் பெறுபவர்கள், கோடீஸ்வர யோகம் பெற்றவர்கள் இந்த ரிஷபம்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்ற மாதிரி ராகு கிரக அமைப்புகள் பாருங்க, ராகு பத்துல, சனி பதினொன்னுல, நம்மளுக்கு குரு ரெண்டுல, எவ்வளோ அட்ட ஒரு அட்டகாசமான அமைப்பு. ஏதான பிரச்சனை கிச்சனை வந்தா கூட குரு வாங்கி அதை வந்து ஸ்மாஷ் பண்ணி போட்டுருவாங்க டஸ்ட்பின்ல. அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஒரு நகர்வுகள் ரிஷப ராசிக்கு. குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் பெண்களுக்கு வந்து எனக்குன்னே நான் எதுவும் பண்ணிக்கல செய்யல, எனக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம்லாம் இல்லை அப்படின்னு அங்கலாய்த்துவங்களுக்குலாம் சும்மா சின்னதாக ஒரு வீட்டில் சுயதொழில் மாதிரி பண்ணுவீங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக நீங்கள் பண்ணுற ஒரு குக்கிங்லேயே, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அழகு கலை மாதிரி பண்ணுவீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்த் டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அது மிகப்பெரிய ஒரு பூமாக்கி உங்களை மிகப்பெரிய ஒரு லைம் லைட்டில் காட்டிடும். அப்புறம் மீடியா நீங்கள் நல்லா பேசப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் எந்த நம்ம பேசப்பட போகிறோம், மீடியா லைம் லைட்டில் வந்து தெரிய வருவீங்க. அதெல்லாம் எங்கள் உங்களுடைய செயல்பாடு தான். பத்தாம் இடம் வந்து செயல்பாடு. இப்போ உங்கள் செயல்பாடு எது வழியாக அந்த வந்து நீங்கள் புகழ் பெற போறீங்கன்னு பார்க்கணும். நல்ல விஷயமா இல்லை சாதகமற்ற விஷயமா? லைம்ல ஒரு புகழ் பெறுவது லைம் லைட்டில் வருவதுல ரெண்டு பேர் முறையிலையும் வரலாம். அப்போ நம்ம எதை கொண்டு தீர்மானிப்பது நம்மளுடைய செயல்பாடு. ரிஷபம் ரிஸ்க் எடுத்து வந்து வெற்றி பெறக்கூடிய காலமா அப்படின்னா ஈஸியாகவே வெற்றி பெறலாம். உங்கள் செயல்பாடுகள், திட்ட வடிவமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அயராது உழைப்பு கொஞ்சம் இங்கே கூட வரணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப நானாகிறேன். ஏன்னா பதினோராம் இடத்துல இருந்தால் ராசியை பார்க்குறாரு. அப்போ இது வரைக்கும் இருந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து நீங்கி ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். வண்டி வாகனங்கள்ல அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எப்போ தசாபதி சிறப்பு இல்லாத போது கொஞ்சம் கூடுதல் கவனம், உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் அப்படியே ஒரு லாவகமாக கடந்து வந்திருக்கேன். இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் நம்முடைய பெருமாளை வழிபடுவது. நிறைய காரியங்கள்லாம் தடைபடுதுமா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜருடைய பூத உடலை வந்து பார்த்துட்டு வருவது, இல்லை வெள்ளிக்கிழமைகளில் நல்லா அலங்கரிக்கப்பட்ட அம்பாளை பார்த்து கொண்டு வருவது. அந்தாதியில் வரக்கூடிய அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நலன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே என்ற பாடலை பாடிக்கொண்டு வரும்பொழுதும் கனகதாரா சோஸ்திரம் வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில ஓடவிட்டு கேட்டுக்கொண்டு வரும்பொழுதும் மிகப்பெரிய அபரிமிதமான செல்வ வளமையையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் சர்வ சம்பத்துகளையும் பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டுல பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரு என்னமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரயபாவம் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த விரயம் வந்து உடல் விரயம், பொருள் விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எல்லா விதமான கால கால விரயம், அதே போல் நேர விரயம், நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது. அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும் பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு. அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது, தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது, சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும், நம்ம ஒதுக்கி செய்யப்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லன்றோம், உடல் உழைப்பை கொடுங்க. சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க. தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ முடியுதோ மதியம் மூணு டு ரெண்டு, இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள், ஆரம்பத்தில் நாள், இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள், அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி, உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபைனான்சியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்வித்து மகிழும் பொழுது கிராட்டிடியூட் is attitude. ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்பு எங்க குறையுது? நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை, ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம்? அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது. எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து பீப்புள் ஸ்கில் கிடையாது. அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை. அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம். நம்மளை மாதிரியே அடுத்த உயிர்களை நேசிக்கும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலிலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம். இந்த காலகட்டம் வந்து கோளறு பதிகம் தினமும் கேட்கணும். நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல். நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடி வரும்போது இந்த கிரக பயிற்சியும் எந்த கையர் கிரக பயிற்சி நடந்தாலும் மூன்று கிரக பயிற்சி இந்த வருடம் இருக்குது. என்ன அது? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை. ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள், ஒன்பது நவகிரகங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், பன்னிரு ராசிகள் இதெல்லாம் அடக்கம். அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும்? அவன் நம்ம கையை பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுபமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு.